இப்ப சும்மா சின்ன சலசல பொண்ணு நடக்குது இந்த ஊருக்குள்ள. என்னது Rauf Moulavi பேசுறது பிழையாம். ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு திடீரென்று நம்மள பள்ளி வாசல்களை உடைக்கிற, மூசி மௌலானா உடைக்கிற பத்திரைக்கிற, இப்ராஹிமியா மதரசாவை உடைக்கிற பத்திரைக்கிற, இப்படி ஒரு வேலையை ஆரம்பிச்சாங்க பிசமிகள். ஏன் பத்த வைக்கணும்? எங்கட பள்ளியை ஏன் பத்த வைக்கணும்? மூசி மௌலானா தர்காவை ஏன் பத்த வைக்கணும்? இப்ராஹிமியா மதரசாவை ஏன் பத்த வைக்கணும்? நாங்க என்ன செய்தோம் உங்களுக்கு? இந்த ஊர்ல குடிச்சு வரைச்சிக்கிட்டு ஆடினமா? வட்டிக்கு கொடுத்தமா? விபச்சாரம் செஞ்சமா? சூது விளையாடினமா? அடிச்சு நொறுக்கினாங்க. ஆறு பிசமிகள், அட்டகாசம் புரிகின்றவர்கள், அநியாயக்காரர்கள் செய்தாங்க. சுமார் இரண்டு மூணு மாதமாக யாரோ ஒருவர் இந்த ஊர்ல எங்கட பேச்சை போட்டு திரையில போட்டு காட்டி, இந்த வார்த்தையா பேசுறாரு, அப்படி பேசுறாரு, இப்படி பேசுறாரு என்று ஏளனம் செய்து அரசியல் மீட்டிங்க போல இருக்கக்கூடிய மக்களை கையடிங்கிறான்னு சொல்லி கையடிக்க வச்சு கூச்சல் போட வச்சு வேலை வெட்டிகள் செஞ்சுட்டு இருக்காரு. இப்ப ரெண்டரை மாசமா அவர் நினைக்கலாம் போல இருக்கு, இப்படி செய்தி இவங்களை அடக்கி போட்டுடலாம். நாங்க அடங்க மாட்டோம், நாங்க பணம் காட்டு நரிகள். அவர் நினைக்கலாம் போல இருக்கு, இப்படி செய்தி இவங்களை அடக்கி போட்டுடலாம். நாங்க அடங்க மாட்டோம், நாங்க பணம் காட்டு நரிகள். எத்தனை வருஷமாக இதை அனுபவிச்சுட்டு வாரோம், அடங்க மாட்டோம். இந்த பள்ளி வாயிலுக்காக வேலை செய்து வியர்வையை, இரத்தத்தை வியர்வையாக சிந்திய ஆயிரம் பேருக்கு மேல் இந்த பள்ளிவாசல் பணியில ஈடுபட்டு வேலை செஞ்சிருக்கிறாங்க. பிள்ளைகள், இளைஞர்கள். இவ்வளவு வேட திட்டம் என்னன்னா, என்ன காவிரண்டு மக்கள் மத்தியில காட்டி உதவி செய்யக்கூடாதுன்னு சொல்லி என்னை இங்கே நான் அணி போட்டு இருக்கக்கூடிய மௌலைமார்களை அடக்கி போட்டு அவங்க வந்து இந்த பள்ளி வாசல பாபிச தளமாக ஆக்குறையா. நடக்குமா? நடக்காது சகோதரர்களே. நீங்க அத்தனை பேரும் உங்களுடைய இரத்தத்தை வியர்வையாக சிந்து கட்டிய சிந்தி கட்டிய பள்ளி. இதை பிடிக்கையும் மேலாறு எங்களாடுக்கு, இதை பிடிக்கையும் மேலாறு எங்களாடுக்கையும் மேலாறு. ஆனா இவங்களோட பாணியில நாங்க போகாம இருக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நாய் வந்து நம்மளை கடிச்சா நாம பேசத்தான் வேணும். நாயில கால நாங்க கடிக்கப்படலாம். அதுக்காகத்தான் இன்றைய உலகம் முழுவதும் எங்களை ஒரு நேர்மையானவர்கள், சிந்தனையாளர்கள், அறிவுள்ளவர்கள், சூரித வழியிலே செல்லக்கூடியவர்கள் என்று பல நெட்டுகளிலையும் வெளியாகி பல இடங்களிலும் அறியப்பட்ட விஷயம். ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா நாங்க முள்ள முள்ளாலாம் எடுக்கணும் என்று சொல்றது போல ஒரு கௌரவமான முறையில தான் நாங்கள் அணுகிட்டு இருக்கோம். எனக்கும் பேச தெரியும், எனக்கும் திரை போட தெரியும், இந்த திரை இதை வச்சு எனக்கும் பழக்கம் கொடுக்க தெரியும், எனக்கும் பேச தெரியும், எனக்கும் திரை போட தெரியும், இந்த திரை இதை வச்சு எனக்கும் பழக்கம் கொடுக்க தெரியும், எனக்கும் பேச தெரியும், எனக்கும் திரை போட தெரியும், இந்த திரை இதை வச்சு எனக்கும் பழக்கம் கொடுக்க தெரியும். அதெல்லாம் நாங்க செய்ய மாட்டோம். நாய் கத்துதண்டு மனுஷனின் நாயை போல உழைக்க இயலாது. ஆகையினால நாங்க இப்ப சட்ட நடவடிக்கை எடுக்கிறதுக்குரிய ஏற்பாடுகள் செஞ்சிருக்கோம். இவங்க நெஞ்சிட்டாவது அது நீங்கள் நெஞ்சு கொள்ள வானா, எனக்கு Kattankudy யில இருக்கிறார்கள் ஒரு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் தான் ஆதரவானாக்கள். இலங்கை முழுக்க ஆதரவானாக்கள் இருக்காங்க. கொழும்பிலே இன்ஷா அல்லாஹ் தஆலா இந்த மாதம் முதலாம் தேதிக்கு பிறகு நாங்கள் பகிரங்கமான பத்திரிகையாளர் மாநாடு ஒன்றை நடத்துறதுக்கு இருக்கிறோம். நூற்றி ஐம்பது பேரை கொண்ட லோயர்கள், அறிஞர்கள், அரசியல் தலைவர்கள், முஸ்லிம் அரசியல் தலைவர்களை கொண்ட ஒரு கூட்டம் ஒன்று கூட்டி இவர் பதினேழு சீடி வழி விட்டிருக்கிறாரா யார் ஒரு ஆள் எங்களை அவமானப்படுத்தி அந்த சீடிகளை எல்லாம் போலீசுக்கும் இராணுவத்துக்கும் மற்றும் மற்ற இடங்களுக்கும் எம்பசிகளுக்கெல்லாம் கொடுத்து இவர்களுக்கு சட்ட நடவடிக்கை தான் நாங்கள் எடுப்போம். சண்டை பிடிக்க மாட்டோம், கம்பெடுத்து நிற்க மாட்டோம், நாங்க மல்லுகட்டையும் மாட்டோம், சிலின் போடையும் மாட்டோம். சட்டத்தின் முன்னால் இவர்களை நிறுத்தி நாங்கள் கேட்க இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் தஆலா நீங்க பொறுமையோட இருங்க. நாங்க சூவிச வழி சொல்றாக்கள், அநியாயத்துக்கு போக இயலாது, தகாத செயலை நாங்க செய்ய இயலாது, பாவமான செயலில் ஈடுபட இயலாது, அணுகுமுறையோட தான் அணுகணும். தம்பி ரோட்ல ஒருத்தன் நின்றுகிட்டு போறோம் பார்வையெல்லாம் ஏசுறான் வச்சுக்குவோம். நீங்க போறீங்க, ஏசுறான் டியூஷன் சொல்லி ஏசுறான், திரும்பி பார்ப்பீங்க, ஆளை பார்த்தா கொஞ்சம் பைத்தியாரம் போல தெரியுதுண்டு இருந்துச்சுண்டா உங்களோட பாட்டுக்கு போவீங்க, உங்களோட வேலைக்கு போவீங்க. ஒரு மடியும் வந்தான்னு சொல்லுவோமே, அவன் பார்த்துட்டு ஏய் என்னடா ஏசுனேன்னு நீ அவனுக்கு சண்டைக்கு போவான். ஆறு புத்திக்காரன் பைத்தியக்காரன் கத்தினா அவன் கத்தட்டு அவனுக்கு பைத்தியம் அம்போடைக்கு அனுப்புற கேஸ் இங்க கிடக்கு என்ன செய்யறேன்னு போட்டு நீங்க போவீங்க. பைத்தியாரன் விளங்கினான், விளங்காதவன் தான் அவனோட சண்டைக்கு போவான். எங்களுக்கு தெரியும் இவங்க எல்லாம் பைத்தியக்காராக்கள் உண்டு. ஆகையினால நாங்க சண்டைக்கு போக மாட்டோம். அல்லாஹ்வோட தலையில வச்சுட்டு சட்ட நடவடிக்கை எடுப்போம். சகோதரர்களே, சட்டத்துக்கு முன்னால் அனைவரும் சரணடைய வேண்டும். கைகட்டி நிற்க வேண்டிய நிலைமை ஏற்படும், கம்பி எண்ண வேண்டிய நிலைமை ஏற்படும். எங்களுக்கு மத உரிமை இருக்கிறது, மனித உரிமை இருக்கிறது, எழுத்துரிமை இருக்கிறது, பேச்சுரிமை இருக்கிறது, சிந்தன உரிமை இருக்கிறது, எல்லா உரிமையும் எங்களுக்கு இருக்கிறது. இவர்களுக்கு கஷ்டம் கஷ்டம்தான். ஆனால் இவர்கள் நமது ஊரில் பிறந்த நமது ஊர் சகோதரர் என்ற அடிப்படையிலே கடைசியாகவும் முதலாகவும் நான் முதலாவதாகவும் நான் அவர்களுக்கு சொல்லிக் கொள்ள விரும்புவது, இன்றுடன் நீங்கள் பிரச்சாரம் செய்யுங்கள்.
உங்களுடைய கருத்தை பிரச்சாரம் செய்யுங்கள், அது உங்களுடைய உரிமை. எங்களுடைய கருத்தை நாங்கள் பிரச்சாரம் செய்கிறோம், அது எங்களோட உரிமை. ஆனா நாகரீகமாக மக்களுடன் நடந்து கொள்ளுங்கள், கௌரவமாக நடந்து கொள்ளுங்கள், இல்முக்கு கண்ணியம் கொடுங்கள். இதை நீங்கள் கேட்டு இதன் பிறகு சரியாக நடந்தீர்களே ஆனால் நாங்கள் வழக்கு தாக்கல் செய்கிறது சம்பந்தமாக சற்று ஆராய்வோம். இல்லை ஆனால் இன்ஷா அல்லாஹ் வழக்கு வைத்து இந்த பள்ளி வாயில் கட்டுற வேலையை நிறுத்தி விட்டாவது இவர்கள் ஒரு கை பார்த்தே ஆகுவோம் இன்ஷா அல்லாஹு தஆலா.